உள்ள ஸ்கூலுங்க சேர்க்கணும், இன்னைக்கு பாஸ் ஆச்சு ஃபெயில் ஆச்சு, என்ன சாப்பிட்டா போனேன், புள்ளைய துணி கட்டிச்சா படிச்சுதா பேனா வாங்கிச்சா, இந்த எண்ணங்கள் கிடையாது. இதை யூஸ் பண்ணிட்டா அந்த புள்ளைய என்ன பண்றது? அந்த புள்ள ஓடிச்சு, அந்த பொட்டை புள்ள ஒன்று இருக்கு, அது ஓடிச்சுன்னா நான் என்ன பண்றது? என் பேர் கெட்ட பேர், அவன் வாழ்க்கை வீணா போச்சு, இது வாழ்க்கை வீணா போச்சு. அப்ப அம்மாவா விட்டுட்டு நீ போனா உன் பொழப்பு பார்த்துக்கிட்டு
ரொம்ப சீரியஸான மேட்டர்மா இது.
தெரியுது.
It's a crime. அவர் குற்றவாளி, சட்டத்துக்கு முன்னாடி அவர் குற்றவாளி.
ஆமா,
அவரை பிடிச்சு கொடுக்கறத பத்தி நான் பேசுறேன், நீங்க அவர் உங்க கூட வந்து குடும்பம் பண்ணுறத பத்தி பேசுறீங்க.
குடும்பம் பண்றதுக்கு நான் பேசவே இல்லை. இவர் பண்ண மாட்டாரு, என்னால முடியாது பிடிக்க.
அப்ப நீங்க வந்து அவரை அடையாளம் காமிச்சிருக்கீங்க.
அதுபோலதான் இது இவனையும் டெஸ்ட் எடுக்கணும்.
பல பேர் கேட்பாங்கல்ல, எதுக்கு டிவி முன்னால கேமரா முன்னால வந்து உட்கார வச்சாங்கன்னு. அவங்க அவங்களே விருப்பப்பட்டு உங்களை யாராவது கட்டாயப்படுத்தினாங்களாமா இங்க வரத்துக்கு?
இங்க யாரும் இல்லை, நானா விருப்பப்பட்டு வந்தேன்.
நீங்க ஏன் வந்தீங்க?
இங்கே வந்ததே எனக்கு தெரியாது, அவங்க தான் கூப்பிட்டாங்க.
இங்க வந்து உள்ள வரத்த போது வரமாட்டேன் நான் உள்ளன்னு போயிருக்கலாம்ல, ஏன் போல?
கேட்டேன், தப்பு பண்ணாதான் நாம போகலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை. ம் ம் அப்படி இல்லை.
என்ன தப்பு பண்ணாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம், நம்ம சமாளிச்சுக்கலாம், நம்ம வாயிலேருந்து எதுவும் வரலன்னா என்ன பண்ணுவாங்கன்னு.
ம்
உங்க போன் ஒண்ணு போறோம், இப்ப பாருங்க போலீஸ் வரும்.
இப்போ எல்லாம் கிடையாது மேம். ம்.
Inform the police, hand him over to the police. அந்த அம்மாவோட கவலையை பத்தி சொல்றாங்க. ஏன்னா அவங்க டயர்ட் ஆயிட்டாங்க, ஓடி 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 டயர்ட் ஆயிட்டாங்க.